இப்போ நம்ம பார்க்க போறது பேச்சு மொழி, எழுத்து மொழி. இப்போ பாருங்க, கொத்தமல்லி தலைன்னு எழுதியிருக்கேன். எந்த ஒரு எழுத்து தவறா இருக்கே?
தா.
தா.
தாவை அடிச்சுட்டு தூ போடணும்.
தாவை அடிச்சுட்டு என்ன போடணும்? கொத்துமல்லி தழை. இப்ப கருவேப்பிலை என்ன தவறு?
ரூ.
ரூ அடிச்சுட்டு என்ன போடணும்?
ரீ.
ரீ போடணும். கருவேப்பிலை. இப்ப கத்திரிக்காய் என்ன எழுத்து தவறு?
தீ அடிச்சுட்டு தா போடணும்.
தீ அடிச்சுட்டு கத்தரிக்காய், கத்தரிக்காய். இப்ப பாவக்காய்ன்னு எழுதியிருக்கேன்.
வாவையும் இக்கையும் அடிச்சுட்டு இர்.
பாகற்காய், கா இர்.
பாவற்காய்.
பாகற்காய். இப்ப கடலப்பருப்பு.
கடலை.
கடலை பருப்பு. ட லை, கடலை, கடலை பருப்பு. இப்ப வெள்ளரிக்காய்.
லீ அடிச்சுட்டு லா போடணும்.
வெள்ளரிக்காய் எழுதியிருக்கேன். லீ அடிச்சுட்டு லா, வெள்ளரிக்காய். இப்ப கொத்துமல்லி தழை, கறிவேப்பிலை, கத்தரிக்காய், பாகற்காய், கடலை பருப்பு,
கடலை வெள்ளரிக்காய்.
இப்ப எழுத்து பிழை தெரிஞ்சிருச்சா? நம்ம பேசுறதுக்கும் எழுதுறதுக்குள்ள வித்தியாசம். அருமை.